எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வேளையில் ஆண்டவர் கொடுத்திருக்கிற வார்த்தை புலம்பல் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். புலம்பல் மூன்று முப்பத்தி ஒன்று வாசிக்கிறேன், கவனிங்க. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஜெபிக்கலாமா? ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, இந்த வார்த்தை மூலமா எங்களோடு பேசுங்க. ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை புதிதும் வல்லமை உள்ளதுமாய் இருக்கிறது. ஆண்டவரே, நீர் பேசும் பொழுது ஆண்டவரே அநேக பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை ஆசீர்வாதமாய் மாறட்டும். கர்த்தருடைய கரங்கள், கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்படும்படி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துக்குள்ள ஆண்டவரே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஒரு மனிதனுக்கு எப்போதுமே யாராவது ஒரு ஆள் உதவி செய்ய வேண்டியிருக்கும், இல்லை உதவியை எதிர்பார்க்கிறவங்களா நாம் காணப்படுவோம். இந்த காரியத்தில் எனக்கு என்ன பண்ணட்டும், யாராவது ஹெல்ப் பண்ணணும், உதவி செய்யணும், இப்படியெல்லாம் ஒரு ஏக்கங்களும் எதிர்பார்ப்புகளும் இருக்கும். ஆனால் வேத வசனம் சொல்லுது, நான் உங்களை என்ன பண்றதில்ல, கைவிடுறதே இல்லை. இயேசு கைவிட மாட்டார், இல்லை இயேசு நம்மளை நடத்துவார். இந்த இடத்துல ஒரு மூன்று காரியத்தை பார்க்க போறோம். ஒன்று, நாம் நம்முடைய வாழ்க்கையில எப்போ இயேசு கைவிடாம கூடவே இருப்பார். இயேசு கூட இருக்கிற ஒரு அனுபவம், இல்லைன்னா இயேசு என்னை கைவிடலைங்கிற ஒரு நம்பிக்கை எந்த இடத்துல வரும், இல்லை எந்த இடத்துல ஒரு மனிதனுக்கு காணப்படும் அப்படின்னா, எடுத்து வாசிங்க சங்கீதம் நூத்தி பத்தொன்பது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது இதுல சொல்லப்பட்டிருக்கிற சில பகுதிகளில் சொல்லப்பட்டிருக்கும். ஒரு மனிதன் சங்கீதம் நூத்தி முப் முப்பத்தி எட்டு நூத்தி முப்பத்தி எட்டு எடுத்து வாசிங்க. ஆறாவது வசனம், நூத்தி முப்பத்தெட்டு ஆறு.
கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவர்களை நோக்கி பார்க்கிறார்.
ஆ
மேட்டிமையானவரை தூரத்திலிருந்து அறிகிறார்.
கர்த்தர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார். ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் என்னை கைவிட மாட்டாரு, ஆண்டவர் என்னை நடத்திடுவாரு, இந்த இக்கட்டுல எனக்கு வெற்றியை தருவாருங்கிற நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு எப்போ வரும் அப்படின்னா, தாழ்மையா இருக்கிறவனுக்கு தான் என்ன கண்ண பண்ணும், அது வரும். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, தாழ்மையுள்ளவனை என்ன பண்றாரா, நோக்கி பார்க்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போ ஒருத்தன் தாழ்மையா தேவனுக்கு உண்மையா வசனத்தின் மாத்திரம் இல்ல மற்றவர்களிடத்துல கூட அவன் அந்த தாழ்மையை கடைபிடிக்கும் பொழுது அவனுக்கு என்ன உண்டாகும் அப்படின்னா, ஆண்டவர் அவனை கவனிக்கிறாரா, நோக்கி பார்க்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒருத்தன் தூரத்துல இருந்து வரும் பொழுதே யார் அப்படின்னு ரொம்ப கவனிச்சு பார்ப்போம் இல்லையா, இந்த பார்வைக்கு பேர் நோக்கி பார்க்கிறார். இதை நம்ம மேல என்ன பண்ணுவாரா, கவனிப்பாரா. ஒண்ணு, தாழ்மையுள்ளவனை கர்த்தர் என்ன பண்றாரு, நோக்கி பார்க்கிறார். அவனுக்கு என்ன அற்புதங்களை செய்கிறார் அப்படின்னு சொன்னா சொல்லப்பட்டிருக்கு. ஏழாவது வசனத்தை வாசிங்க. நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். துன்பம் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவனால தாங்கி கொள்ள முடியாத பிரச்சனையிலையும் அவனை என்ன பண்றாரு, உயிர்ப்பிப்பீர். அப்படின்னா என்ன அர்த்தம்? என் வாழ்க்கையில இதுல இருந்து எனக்கு என்ன பண்ணுவாரு, மாற்றம் தருவார். தாழ்மைன்னா என்ன தெரியுமா? உங்ககிட்ட இருக்கிறத எங்கேயுமே காண்பிக்காம, அந்த மாம்ச ரீதியாகவும் சரி, நம்மளுடைய ஆசீர்வாத ரீதியாகவும் சரி, தாழ்மையா நடக்கிறதுக்கு பேர் தான் தாழ்மை. இப்ப பாருங்க, நல்லா கவனிங்க. ஒரு மண் பாத்திரத்தை ஒருத்தன் என்ன பண்ண மாட்டான் தெரியுமா? டக்கு டக்குன்னு தூக்கி வைக்க மாட்டான், நிதானமா வைப்பான். ஏன்னா டக்குன்னு வச்சா என்ன பண்ணிரும்? உடஞ்சிரும். ஆனா அதுவே ஒரு சில்வர் பாத்திரம்னா என்ன பண்ணுவான்? ஒரு டம்ளரா இருக்கட்டும், சில வேளைகள்ல பிள்ளைகள் என்ன பண்ண தெரியுமா? சாப்பிட்டுட்டு அந்த சத்தம் இல்லாம வைக்காது, டபக்குன்னு தூக்கி போடும், தூக்கி போட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன, அது உடையாதுங்கிற ஒரு இது. அப்போ எப்போ மண்பானையை வந்து மெதுவாக வைக்கிறோன்னா அதுக்கு தூக்கி போட்டாலும் என்ன பண்ணிடும்? அப்போ நான் குயவன் கையில இருக்கிற களிமண்ணா இருக்கிற ஒரு பாத்திரம் நம்புறவன் தான் தன்னை என்ன பண்ண மாட்டான். அவன் நிற்கிறதும் தெரியாது, போறதும் தெரியாது, வர்றதும் தெரியாது. அவன் என்ன பண்ண மாட்டான், டாம் டீம் நிற்கவே மாட்டான். அதுவே அவனுடைய கையில இருக்கிற பாத்திரம் கீழே விழுந்தா உடையாது. அதான் பார்த்தீங்கன்னா யாராவது முட்டையை வாங்கிட்டு வரும்பொழுது கேர்ஃபுல்லாக வாங்கிட்டு வருவாங்க. ஒரு இதுக்குள்ள காய்கறி இருக்கும், உள்ள முட்டை இருக்கும், வைக்கும் பொழுது பூ போல, ஏன்னா வேகமாக வச்சா. அதுவே அது அந்த கவருக்குள்ள வேற ஏதாவது அது கீழே போட்டால் உடையவே செய்யாதுங்கிற ஒரு பொருள் இருந்தால் எப்படி வைப்பாங்க? டக்குன்னு தூக்கி போடுவாங்க, அங்கே வைப்பாங்க. ஏன்? அப்போ நல்ல கவனிங்க, ஒரு பொருட்கள்ல என்ன கனம் கொடுக்குறோமோ இதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம செய்யற தாழ்மை இருக்கு தெரியுமா? அப்படி அந்த சத்தம் இல்லாத வாழ்க்கை, எங்கேயும் ஒரு கோபமோ டமால்னு வரக்கூடாது, எங்கேயுமே நிதானமா. அதனாலதான் பைபிள் அப்படி சொல்லுது. நல்லா கவனிச்சு பாருங்க, சாலமோன் கேட்கும் பொழுது கேட்ட ஒரு காரியம் என்னன்னா, எனக்கு ஞானத்தை என்ன பண்ணுங்க, தாங்க, ஞானத்தை தாங்க. இந்த ஞானத்தை மற்றவர்களுக்கு அதிகமான ஆலோசனை கொடுத்தவன் கர்த்தரிடத்துல அவனுக்கு நடக்கக்கூடிய காரியத்துல அதை பயன்படுத்தவே. புரியுதா உங்களுக்கு? அவனுக்கு கொடுத்த ஞானத்தை மற்றவர்களுக்கோ ஆலோசனை கொடுக்க ரொம்ப கரெக்டா நடத்தியிருப்பான், அதனால பேர் பெற்றிருப்பான், பேர் பெற்று எல்லாரும் பாராட்டியிருப்பான். அதே ஞானத்தை கர்த்தரோடு நடக்கிறதுல என்ன பண்ணியிருக்க மாட்டான். ஏன்னா கர்த்தரோட நான் சரியா நடக்கணும்னா என் ஞானத்துல நடக்க முடியாது, ஆண்டவருடைய கிருபையில தான் நடக்க முடியும். தாழ்த்துனா மட்டும்தான் நான் கரெக்டா, எனக்கு எவ்வளவு ஞானம் இருக்காரு, ஆண்டவர் காரியத்துல கரெக்டா இருப்பேன்னா தோல்விதான். அங்க அவன் எப்படிதான் நடக்கணும், என்னால முடியாது, ஆண்டவரால மட்டும்தான். புரிஞ்சா? அப்போ அவன் அந்த இடத்துல அவனுடைய மாம்சம்தான் செயல்பட்டதை தவிர தாழ்மை செயல்படவே. அதனாலதான் அவன் ஆண்டவர் பேசின பின்பும் என்ன பண்ணல, கீழ்ப்படியவே. அது ஆண்டவர் தரிசனமாய் பேசினார் அப்படின்னு இருக்கும், ஆண்டவரே பேசினார். ஆனா தாவீதுக்கு பைபிள்ல பாத்தீங்கன்னா நாத்தான் வேலு, அதாவது அந்த தீர்க்கதரிசி பேசணும்னு சரண்டர். கர்த்தர் பேசல, தீர்க்கதரிசி பேசணும்னு அவன் என்னதுதான் சரண்டர். அப்போ என்ன இருக்காங்க, தாழ்மை. அப்போ நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் என்னைக்குமே என்ன கைவிட மாட்டார். தாழ்மை. நம்ம எந்த இடத்துலையும் சத்தத்தை வெளியே கொண்டு வந்துடவே கூடாது. சிலவங்க தான் வந்திருக்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறக்காகவே டமால் டமால்னு பேசுவாங்க. சிலவங்க நான் எவ்வளவு பெரிய ஆளு, அவன் சொல்றதெல்லாம் கேட்கலாமா டாம்னு பேசுவாங்க. இன்னைக்கு ஒரு சம்பவத்தை கேட்டேன். சில்லறை காசு கீழே விழுந்தா சத்தம் கேட்கும், ரூபா நோட்டு கீழே விழுந்தா என்ன பண்ணாது?
அது அது வந்து இருக்கிறதே காட்டிக்காதான், அது இருக்கிறதே காட்டிக்காது. அப்ப நம்மளும் சில வேலைகள்ல சில இடத்துல டாம் டீம் நிற்கிற காரணம் என்னவா தான் இருக்கிறோம்.
இருக்கிறதை காட்டிக்கொள்ளும்.
நான் என்ன பண்றேன், ஒரு ஆளா இருக்கிறேன். அப்போ கவனிங்க, தாழ்மை உள்ளவனுக்கு ஆண்டவர் என்ன பண்றதில்ல, கைவிடுறதில்ல. அடுத்த ஒரு நபரை பார்க்க போறோம். ஒரு மனிதனை ஆண்டவர் என்ன பண்றதில்ல, கைவிடுறதில்ல. எடுத்து வாசிங்க. ஒன்று சாமுவேல் ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் ரெண்டாவது அதிகாரம், ஒன்று சாமுவேல் ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்.
ஆ
அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின்மேல் பூச்சக்கரத்தை வைத்தார்.
ஆ இதுல நல்லா கவனிச்சு பாருங்க. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்கார உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்க பண்ணுகிறார். யார? எளியவனையும், நல்லா கவனிக்கணும், எளியவனையும் அடுத்து சொல்லி சிறியவனையும். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, ஆண்டவர் அடுத்த கைவிடாத ஒரு ரெண்டு நபர் எளியவன் சிறியவன். இவனை இவனை என்ன பண்றாராம், முதல்ல புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் எடுக்கிறாராம். எடுத்து அவனை உயர்த்த விரும்புகிறாராம். இந்த உயர்த்துறதும் இல்லை இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பெறுறதும் யார் பெறுறா, இல்லை யார் இந்த காரியத்தை பெற்றுக்கொள்றான்னா இதுவும் தாழ்மையுள்ளவனுக்கு தான் என்ன பண்ணுது, கிடைக்குது. இந்த இந்த நல்லா கவனிக்கணும். எந்த நபரை கர்த்தர் நேசிக்கிறாரோ அவனை புடமிடுகிறார். இங்க சொல்லப்பட்டிருக்கு, புழுதியிலிருந்து ஒரு ஆளை எடுத்து கூட்டு வரணும்னா அவனை என்ன பண்ணணும், குளிப்பாட்டணும், அவனை சுத்தம் பண்ணணும், பிரபுக்களோட உட்கார வைக்கணும்னா எப்படி பண்ணணும், அவனுக்கு நல்ல ஞானம் வேணும். அதனாலதான் எளியவனும் சிறியவனும் அவன் உயர விரும்பணும் அப்படின்னு நினைச்சிட்டா அவன் பைபிள் வாசிக்கிறவனும் ஜெபிக்கிறவனும் என்ன பண்ணணும், அவனுக்கு தான் ஆண்டவர் அந்த மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்க. அப்ப இன்னைக்கு நமக்கு மகிமை உள்ள சிங்காசனம் என்னது? சில உயர்வை நம்ம எதிர்பார்ப்போம், சில ஆசீர்வாதங்களை எதிர்பார்ப்போம், சிலருக்கு முன்பாக அவமானப்பட்டிருப்போம். அந்த நபருக்கு முன்பாக நான் என்ன பண்ணணும், உயர்வடையணும். அப்ப அந்த உயர்வு தான் நமக்கு என்ன இருக்கும், ஒரு பெரிய சிங்காசனமா காணப்படும். வேதத்துல இன்னும் சில ஆசீர்வாதமான சிங்காசனம் இருக்கு. இப்ப நம்மளை கவனிச்சு பாருங்க, நம்ம அப்படி உயர்வடைய விரும்புகிற காரியத்துல தேவன் நம்மளை உயர்த்தணும் அப்படின்னா நம்மளை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கணும். என்ன அங்க சொல்லப்பட்டிருக்கு, புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் என்ன பண்றாராம், அவனை எடுக்கிறார். அப்ப அவனுக்கு எவ்வளவு காரியம் கற்றுக் கொடுக்கணும், எவ்வளவு காரியத்துல அவனை உருவாக்கணும். அப்ப உருவாக்கி அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை அந்த நபர் இல்லை அந்த ஒரு செயல்பாட்டில் இருக்கிறவனு கூட அவர் சொல்லப்பட்டிருக்கும் எப்படி அப்படின்னா, தாழ்மை உள்ளவனுக்கு தான் இந்த காரியமும் என்ன பண்ணும், கிடைக்கும். இந்த காரியமும் யாருக்கு தான் கிடைக்கும்? தாழ்மை உள்ளவனுக்கு. அப்போ நல்லா கவனிங்க, நம்ம வாழ்க்கையில இந்த தாழ்மையை அதிகமாய் கடைபிடிக்கணும். அதான் கர்த்தர் ஒரு மனிதனை கைவிட மாட்டார் அப்படின்னா கிருபை அளிக்கிறார். தாழ்மை உள்ளவனுக்கு என்ன பண்ணுகிறார்? கிருபை அளிக்கிறார், கூடவே இருப்பார், அவனை நடத்துவார். மூன்றாவது ஒரு காரியம், ஆண்டவர் கைவிட மாட்டார், இல்ல ஆண்டவர் ஒரு மனிதனை நேசிக்கிறார். எடுத்து வாசிங்க. மூன்றாவது ஒரு நபர் யோவான் ஐந்தாவது அதிகாரம். இங்க ஒரு நபரை பார்க்கலாம். யோவான் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனம்.
படுத்திருந்த அவனை இயேசு கண்டு, அவன் வெகுகாலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து, அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார்.
ஆ இங்க வெகு காலமா படுத்திருக்கான். நம்ம வாழ்க்கையின் சில வேளைகள்ல வெகு காலமா டல்லாவே, குடும்பத்துல பிரச்சனையே, கவலையே, ஒரு இப்படிப்பட்ட விழுந்து போன ஒரு நிலைமையில காணப்படலாம். நம்மளை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ விடுதலை பெற விரும்புறியா? அப்ப இயேசுனுடைய இயல்பான ஒரு குணாதிசயம் என்ன தெரியுமா? நாம நல்லா இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? இயேசுனுடைய குணமே என்னது? நீங்களும் நானும் நல்லா இருக்கணும். அப்போ ஆண்டவர் கைவிட மாட்டார்னா நமக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு பிளஸ்ஸிங்கை வச்சிருக்கிறார். நீங்களும் நானும் நல்லா இருக்கணும்னு இயேசு எப்போதும் என்ன பண்றார்? இதை நம்புற ஒரு கேரக்டர் இருக்கணும். நான் நல்லா இருக்கணும்னு இயேசு என்ன பண்றாரு? விரும்புறாரு. நிறைய பேருக்கு பைபிள் படிச்சாலும் கூட்டத்துக்குள்ள போனாலும் இந்த மாதிரி எண்ணம் தோணாது. இப்ப எனக்கு கஷ்டம் வருது, எனக்கு ஒரு பிரச்சனை வருது, என் மைண்ட் எப்படி இருக்கணுமா? நான் நல்லா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறார். நான் நல்லா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. புரியுதா உங்களுக்கு? நமக்கு கஷ்டம் வரும்போது இதை அறிக்கையிடணும். ஆண்டவர் நான் நல்லா இருக்கிறத விரும்புறாரு. ஆண்டவர் நான் நல்லா இருக்கிறத விரும்பு நான் ஜெபம் பண்ணும்பொழுது எப்படி கேட்கணும்? ஆண்டவரே நான் நல்லா இருக்கிறது விரும்புறீங்களே, என்ன என்ன பண்ணுங்க, நல்லா வைங்க. இந்த இடத்துல எப்படி இருக்கு? இவன் கேட்கல, ஆண்டவருக்கு என்ன தோணுது? இங்க ரொம்ப நாளா படுத்திருக்கிற இவன் தான், இவனுக்கு தான் இன்னைக்கு என்ன பண்ணணும்? விடுதலை கொடுக்கணும். அப்போ இவன் கேட்காமலே இயேசு விடுதலை கொடுக்கிறாருன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம கேட்கும் பொழுது எப்படியெல்லாம் நமக்கு விடுதலை தருவார். அதான் ஆண்டவர் எந்தெந்தைக்கும் கைவிட மாட்டார். தாழ்மை உள்ளவனுக்கு கைவிட மாட்டார். ஒரு மனிதனை புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்தும் எடுக்கிறதுன்னா அது உருவாக்குறது. அதான் தாழ்மைன்னா என்னது? உங்களுடைய சத்தம் வெளியே கேட்கப்படாம இருக்கணும். உங்ககிட்ட இருக்கிறது வெளியே தெரியவே கூடாது. எசேக்கியா ராஜாவுடைய ராஜா அந்த ஸ்தானமும் அவனுடைய பிள்ளைகள் காலங்கள்ல அழிவுக்கு வந்தது காரணம் என்னதுதான்?
அந்த பொக்கிஷசாலை திறந்து காட்டு.
அதான் சொல்றேன்ல, நோட்டு கீழே விழுந்தா என்ன பண்ணாது?
அப்போ கவனிக்கணும், நம்ம அப்படிப்பட்ட இடத்துல என்ன பண்ணணும். அதான் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடைகள், பெரிய பெரிய ஸ்டோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா விளம்பரம் எப்படி பண்ணுவாங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க. ஆனால் சின்ன கடை விளம்பரம் எப்படி இருக்கும்னா சின்னதாக இருக்கும். பட் ரெண்டும் என்னதுதான், ஒரு முன்னேற்றத்துக்காக அவங்க நம்பிக்கை என்ன பண்றாங்க, விளம்பரப்படுத்துறாங்க. விளம்பரப்படுத்தினா நம்ம வியாபாரம் நல்லா இருக்கும். அப்ப கவனிச்சு பாருங்க, நம்மளை கொண்டு போய் பேசக்கூடிய ஒரே இடம் இயேசுகிட்ட தான். இந்த வசனத்தின்படிதான் நம்மளை இயேசுகிட்ட என்ன ஆண்டவர் தெரியுமான்னா கட்டாயம் தெரியும். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறதே அவன் நல்லா இருக்கணும்னு. இதை அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. அந்த இடத்துல இயேசு இருக்கிறார், நீங்களும் கூட இருக்கிறீங்க. முப்பத்தெட்டு வருஷமா படுத்திருந்தான், அவன் சரியா குளிச்சிருக்க மாட்டான், அவன்கிட்ட சரியா நீட்னஸ் இருந்திருக்காது, அவனுடைய முடி திருத்தப்பட்டிருக்காது, எப்படி இருந்திருக்கும் அவனுடைய நிலைமை. அவனை தேடி போய் இருந்துட்டு அவன்கிட்ட பேசணும்னா ஆண்டவருக்கு எவ்வளோ நல்ல கேரக்டர் இருக்குது, எவ்வளோ அன்பு இருக்குது. அப்ப அந்த அன்பை நம்ம மத்தியிலேயே என்ன பண்ணுவாரு, வெளிப்படுத்துவார், நமக்கும் தருவார். நம்மளும் நல்லா இருக்கணும். நம்ம இன்னைக்கு ஒருவேளை பண ரீதியா நம்முடைய நம்முடைய பணப்பையை திறந்து ஒண்ணுமே இல்லை, ஐயோ இது நிறைய இருந்தா எப்படி நல்லா இருக்கும், இந்த நல்லா இருக்கிற வாழ்க்கையை அவர் என்ன பண்றார், விரும்புறார். என்கிட்ட சரியா ஜெபமே பண்ண முடியல, நான் நல்லா ஜெபம் பண்ணா எவ்வளவு பிரசன்னமா இருக்கும், அதை ஆண்டவர் என்ன பண்றாரு. அப்ப எல்லாவற்றையும் தர. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒன்னாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கும். ஒன்னாவது வசனத்தை வாசிங்க, அஞ்சு ஒண்ணு.
இவைகளுக்கு பின்பு யூதருடைய யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது.
ஆ ஆ
அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார்.
ஒரு பண்டிகை நாட்கள்ல எருசலேமுக்கு வந்திருக்கிறார். அப்ப யூதருடைய பண்டிகைங்கும் பொழுது எல்லாரும் எப்படி இருந்திருப்பாங்க, ரொம்ப ஹாப்பியா ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்க. ஆனா அந்த நாட்கள்ல இயேசுடைய கேரக்டர் மட்டும் எப்படி போகுது, கஷ்டப்படுறவங்களுக்கு மேல. அப்ப இயேசுடைய இயல்பாகவே அவருடைய குணம் எப்படிதான், இரக்கம் உள்ளது. இந்த இரக்கம் மற்றவங்க நல்லா இருக்கிறாங்க, நான் ரொம்ப கஷ்டப்படு, உங்களை அவர் சந்திப்பார், உங்களை அவர் மீட்டெடுப்பார். அப்போ நமக்கு இப்படியெல்லாம் ஒரு எண்ணம் இருக்கணும், நான் நல்லா இருக்கிறது ஆண்டவருக்கு பிடிக்கும். கட்டாயம் உங்களை என்ன பண்ணுவாரு, ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். இந்த வார்த்தையின்படி உங்க எல்லாரும் என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். இப்போ நம்ம ஜெபம் பண்ணுவோம்.